திருக்குறள்ல பொருள் செயல்வகை அதிகாரம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இந்த திருக்குறள்ல சொல் பின்வரு நிலையணி வந்திருக்கு. இதுக்கு பொருள், ஒரு பொருட்டாக மதிக்க தகாதவரையும் பிறர் மதிக்குமாறு செய்வதுல பொருளுக்கு இணையானது எதுவும் கிடையாது. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். பொருள் அல்லவருக்கு பொருள் தகுதியற்றவர். பொருள் செல்வம். செகண்ட் ஒன், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. செல்வம் அற்றவரை எல்லாரும் இகழ்வர், செல்வரை எல்லாரும் சிறப்பிப்பர். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. எள்ளுவருக்கு பொருள் இகழ்வர். தேர்ட் ஒன், பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று. செல்வம் என்னும் அணையா விளக்கு அதனை உடையவர் நினைத்த இடங்களுக்கெல்லாம் சென்று பகைமை என்னும் இருளை போக்கும். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் அறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று. பொய்யா விளக்கம் அணையா விளக்கு, இருள் பகை. இலக்கண குறிப்பு, பொய்யா விளக்கம்க்கு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இருள் அறுக்கும் இருளை அறுக்கும், இப்போ ஐ வந்து உள்ள மறைஞ்சு வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை தொகை. ஃபோர்த் ஒன், அறனீனும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். பிறருக்கு தீங்கின்றி நல்ல வழியில சேர்த்த பொருள் வந்து அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தினையும் கொடுக்கும். அறனீனும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். ஈனும் தரும், தீதின்றிக்கு தீங்கின்றி. இலக்கண குறிப்பு, அறனீனும் திறனறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகைகள். வந்த பொருள் இலக்கண குறிப்பு பெயரெச்சம். அரண் திறன் இலக்கண குறிப்பு கடைப்போலிகள். ஃபிஃப்த் ஒன், அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். அருளும் அன்பும் பொருந்தாமல் பிற வழியில் வரும் செல்வத்தினை அது வந்து தீங்கானது அப்படின்னு சொல்லி நம்ம அவாய்ட் பண்ணிடணும், நீக்குதல் வேண்டும். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். புல்லாருக்கு பொருள் பற்றார். இலக்கண குறிப்பு, வாரா பொருளாக்கம்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். விடல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. விடல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. சிக்ஸ்த் ஒன், உருபொருளும் உள்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். அரசனுக்குரிய பொருள்களா ஒரு மூணு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, அரசுரிமையால் வந்த பொருள், மக்கள் வரியாக தரும் பொருள், பகைவரை வென்று கொண்ட திரைப்பொருள். இதெல்லாம் அரசனுக்குரிய பொருள்கள். உருப்பொருளும் உள்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். உருபொருளுக்கு பொருள் அரசு உரிமையால் வரும் பொருள், உள்கு பொருள் வரியாக வரும் பொருள், தெரு பகை. இலக்கண குறிப்பு, தன் ஒன்னார் வேந்தன் பொருள். இதெல்லாம் ஆறாம் வேற்றுமை தொகையில வரும்.
செவன்த் ஒன், அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. அன்பு என்னும் தாய் பெற்ற அருள் என்னும் குழந்தை பொருள் என்னும் வளர்ப்பு தாயால் பேணப்படும். இதுல வந்து உருவக அணி வந்திருக்கும். அன்பை வந்து தாயாகவும் அருளை வந்து குழந்தையாகவும் பொருளை வந்து வளர்ப்பு தாயாகவும் வந்து உருவகம் பண்ணியிருப்பாங்க. சொற்பொருள் குழவிக்கு குழந்தை, செவிலி வளர்ப்பு தாய். இலக்கண குறிப்பு ஈன் குழவி வினைத்தொகை, செல்வ செவிலி உருவகம். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வ செவிலியால் உண்டு. எய்த் ஒன், குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. தன் கைப்பொருளை கொண்டு ஒருவன் செய்யும் செயலானது குன்றின் மேல் இருந்து கொண்டு யானை போரை காண்பதற்கு ஒப்பானது. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. குன்றேறி ஏழாம் வினைத்தொகை, சாரி ஏழாம் வேற்றுமை தொகை. சொற்பொருள் குன்றுனா மலை, கைத்தொன்று கைப்பொருள். இதுல உவமை அணி வந்திருக்கு. கண்டற்றால் அற்று வெளிப்படையாக இருக்கிறதுனால இதுல உவமை அணி வந்திருக்கு. நைன்த் ஒன், செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகதனிற் கூரியதில். பொருளை தேடி சேர்த்தல் வேண்டும், அது பகைவரின் செருக்கை அறுக்கும் உறுதியான படைக்கலம். பகைவரை நம்ம வெல்லணும்னா பொருளை தேடி நிறைய சேர்த்துக்கணும். நம்ம அவங்க முன்னாடி வந்து பெரிய ஆளா வளர்ந்து காட்டணும். அதை விட கூர்மையான கருவி வேற எதுவும் கிடையாது. செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகதனிற் கூரியதில். செருக்கு இருமாப்பு, எஃகு உறுதியான படைக்கலம். இலக்கண குறிப்பு செய்கனா வியங்கோள் வினைமுற்று. செருணர் செருக்கு ஆறாம் வேற்றுமை தொகை. லாஸ்ட் ஒன், ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. சிறந்த பொருளை நல்வழியில் மிகுதியாக ஈட்டியவருக்கு, நல்ல வழியில அதிகமா பொருளை சேர்த்துக்கிட்டவங்களுக்கு அரணும் இன்பமும் ஒரு சேர ஒன்னாவே வந்து அவங்களுக்கு ஈஸியா கை கூடிடும். ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. இரண்டும்னு எதை எதை சொல்றாங்கன்னா அரணும் இன்பமும். சொற்பொருள் ஒன் பொருள்னா சிறந்த பொருள், என் பொருள் இயல்பாய் கிடைக்கும் பொருள், இரண்டும் அரணும் இன்பமும். இலக்கண குறிப்பு ஒன் பொருள் என் பொருள் இதுக்கெல்லாம் வந்து பண்பு தொகைகள் வரும். காழ்ப்ப இயற்றியார், காழ்ப்ப ஆ வர்றதுனால இங்க ஆ சவுண்டு வர்றதுனால பெயரெச்சம்.